Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். vijay amirtaraj இந்தியாவுடைய மிக பாப்புலரான டென்னிஸ் பிளேயர். vijay amirtaraj, அசோக் அமிர்தராஜ், ஆனந்த் அமிர்தராஜ் இவங்கெல்லாம் பிரதர்ஸ். சென்னையிலேருந்து இந்தியாவுக்காக விளையாண்டு பல பெருமைகளை தேடி கொடுத்தவங்க. அவர் ஒரு பேட்டி எடுத்தார். அவங்க ஒரு கம்பெனி வச்சிருந்தாங்க. ஹாலிவுட்ல வந்து ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் படம் அவங்களுடைய படம் தான் இந்தியாவில் எடுத்தது. vijay amirtaraj வந்து ஒரு ஷோ நடத்தினார். அதில் நிறைய பேரை பேட்டி எடுத்தார். அதில் Maniratnam த்தை, இயக்குனர் Maniratnam த்தையும் பேட்டி எடுத்திருக்காரு. ஸோ அவர் பேட்டி எடுத்த பொழுது அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க எடுத்ததுலேயே பெஸ்ட் மூவி அப்படின்னா அது வந்து நாயகன். ஏன்னா நீங்களும் சரி, நம்ம டயத்தோட மிகச்சிறந்த நடிகர், best actor of our times Kamalhaasan, அவரோட சேர்ந்து நீங்க பண்ணீங்க. கிரேட் Kamalhaasan அவரோட சேர்ந்து பண்ணீங்க. நீங்க எடுக்கும் பொழுதே இந்த படம் சிறந்த படமா வரும், இதை லைஃப் லாங் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு எவர் கிரீன் மூவியா வரும் அப்படின்னு எடுக்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சதா அப்படின்னு கேட்டபோது அதுக்கு Maniratnam என்ன சொன்னார்னா, எடுக்கும் பொழுதே எனக்கு தெரியாது, ஒரு படமா அப்படி அமைஞ்சா சார் நல்லா தான் இருக்கும். ஆனா Kamalhaasan மாதிரி ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பிக் ஹீரோ வர்றப்ப நமக்கு என்னன்னா பட்ஜெட் பிரச்சனை இல்லாம இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பெரிய ஹீரோவோட படம் பண்ணதே கிடையாது. நான் எனக்கு முன்னாடி எல்லாமே சின்ன சின்ன பட்ஜெட் படம். ஸோ இப்போ Kamal சார் உள்ள வரார் அப்படின்னா பட்ஜெட் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து ஒரு பீரியட் ஃபிலிம், அது பாம்பேல நடக்கக்கூடிய ஒரு கதை. அங்கே தாராவி அந்த மாதிரி ஏரியாஸ், அந்த மும்பையில் உள்ள ஏரியாலாம் செட்டு போட்டே எடுத்தோம். அதுக்கு காரணம் அந்த படத்துல Kamalhaasan இருந்ததுனால தான் எங்களுக்கு அந்த பட்ஜெட் கிடைச்சது. வேற ஒரு நடிகரை வச்சு அந்த படத்தை என்னால் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, Kamalhaasan அப்படிங்கிற ஒரு மாபெரும் நடிகர் அவர் உள்ள வரும் பொழுது அந்த காட்சி நமக்கு வந்து எவ்வளவு நம்ம பிளான் பண்றோமோ அதை ஈஸியா அவர் கேரி பண்ணிடுறாரு. அவருடைய இன்புட்டும் இருக்கு. ஸோ அதனால எனக்கு வந்து என்னன்னா, ஜஸ்ட் இவ்வளவு திறமையான ஒரு நடிகர் கிடைச்சாருன்னா நம்மளோட வேலை என்னன்னா அதை வந்து கேப்சர் பண்றது தான் நம்மளோட வேலை. நாங்க அந்த மாதிரி தான் படப்பிடிப்பை நடத்தினோம். Maniratnam வந்து மட்டும் இல்லை, இதை கௌதம் மேனன் சொல்லியிருக்காரு. அந்த கண்ணு வேணும்னு கேட்டியமேங்கிற காட்சியில வந்து அந்த சீனை மட்டும் சொல்லியிருக்காரு. Kamal சார் அப்படி நடிப்பாரு, அப்படி கண்ணை கொண்டு போவாரு, அப்படி கண்ணை விரிச்சு காமிப்பாருன்னு எதிர்பார்க்கல. டக்கு டக்குன்னு புடிங்க புடிங்கன்னு கேமராமேன்ட்ட போய் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கத்திருக்காரு கௌதம் மேனன். இந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் சொல்லுவாங்க Kamal சாருக்கு. கே விஸ்வநாத் படங்கள்ல ஆரம்பிச்சு பாரதி ராஜா படங்கள்ல ஆரம்பிச்சு, உதாரணமா பாரதி ராஜா வந்து சிகப்பு ரோஜாக்கள்ல ஒரு காட்சி சொல்லுவாரு. இந்த குறிப்பிட்ட செகண்ட்ல தான் கண்ணுல இருந்து தண்ணி வரணும், அதாவது கண்ணீர் வரணும், இந்த குறிப்பிட்ட காட்சியில தான் கண்ணுல இருந்து அந்த டிராப் விழணும் அப்படின்னு ஒரு ஆடியோ இது ஒரு அவார்டு ஃபங்க்ஷன்ல சொன்னாரு. கரெக்டா அந்த அந்த பர்டிகுலர் அவர் கேட்ட செகண்ட்ல அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தது. அந்த மாதிரியான ஒரு மாபெரும் கலைஞன் Kamalhaasan அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இதுல இருந்தே நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம்.
ஜோசப் கேம்பல் அந்த ஸ்கிரீன் பிளேல வந்து ஒரு கதை எப்படி இருக்கணும், ஒரு ஸ்கிரீன் பிளே என்னென்னா இருக்கணுங்கிறதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ரூல்ஸை தான் அவர் எழுதியிருக்காரு. ஒரு ஹீரோஸ் ஜேர்னிங்கிற ஒரு ரூலு. ஒரு ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து முதல்ல வந்து கிளம்பணும், கிளம்பி போய் ஒரு அட்வென்ச்சர் பண்ணணும், திருப்பி அந்த இடத்துக்கே வந்துடணுங்கிறது தான் அந்த ஹீரோஸ் ஜேர்னி. அவனோட உள்ள வர்றான், அப்புறம் அவனோட ரைஸு, அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், கடைசியில எப்படி முடிக்கிறான். இந்த இதை பயன்படுத்தி எழுதப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திரைக்கதை அப்படின்னா அது வந்து Thevar magan படத்தை சொல்லுவாங்க. அதை Mysskin சொல்லுவாரு, என்னுடைய காட்ஃபாதர் Kamalhaasan அவருடைய ஸ்கிரீன் பிளேலேயே பெஸ்ட் அப்படின்னா Thevar magan தான். ஏன்னா தேவர் மகன்ல வந்து சக்திவேல் அப்படிங்கிறவர் வெளிநாட்டிலேருந்து வராரு, ட்ரெயின்ல ஜாலியாக ஆடிக்கிட்டே வராரு அவர் ஊருக்கு. ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமாக அவருக்கு என்ன எய்ம் அப்படின்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அவர் வெளியூர்ல எல்லாம் போய் ஹோட்டல் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வராரு. செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட், மெக்டவல்ஸ் அந்த மாதிரி அவர் நம்ம ஊர்ல பண்ணணும், இந்தியாவில பண்ணணும்னு வராரு. உள்ள வந்தா அங்க உள்ளூர்ல பல பிரச்சனைகள், அதுல அங்க அப்பா ஈடுபடுறாரு. ஒரு பஞ்சாயத்து நல்லது பண்ணக்கூடிய அவர் தகப்பனார் அவமானப்படுத்தப்படுகிறார், அவர் இறந்து போறாரு. இவர் ஊரை ஒண்ணு சேர்க்கணும்னு ட்ரை பண்றாரு, ட்ரை பண்றாரு. பல பிரச்சனைகள் வருது. இந்த ஊருக்கு ஒரு வில்லனாக, ஒரு கெட்ட பூதமாக இருக்கக்கூடிய பேட் ஈவில்னு சொல்லக்கூடிய இந்த நாசர் கேரக்டர், குட்டுன்னு சொல்லக்கூடிய Kamalhaasan கேரக்டர். கடைசியில இவங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனை பெருசாகி அவனை காலி பண்ணிட்டு அந்த ஊர் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு திருப்ப, அதாவது கருப்பு சட்டை கருப்பு பேண்டோட இறங்கின Kamalhaasan வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியோட அந்த ஊரை விட்டு விடைபெற்று போறாரு. இதுதான் ஒரு ஹீரோ, இப்படிதான் ஸ்கிரீன் பிளே இருக்கணுங்கிறதுக்கான ஒரு பைபிள் மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளேனா அது Thevar magan தான். பக்காவா இத மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே நான் ஒவ்வொரு படம் ஆரம்பிக்கும் பொழுதும் தேவர் மகனை பார்த்துட்டு தான் ஆரம்பிப்பேன். ஏன்னா அது வந்து அப்படி நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கும் அந்த ஸ்கிரீன் பிளே. Kamal சாருடைய ஸ்கிரீன் பிளேலயே எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான் அப்படின்னு Mysskin ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்கார். Anbe sivam, Anbe sivam வந்து ஒரு மாபெரும் படம். அதுல வந்து பல நல்ல விஷயங்கள், அதாவது நல்ல சிவம் மாதிரி அதுல ஒரு 10% 20% நம்ம இருந்தோம்னா நம்ம சிறந்த மனிதனா இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப டஃப். அருமையான ஒரு கதையை Kamal சார் எழுதியிருப்பாரு. கதை, திரைக்கதை, வசனம் அவரே எழுதியிருப்பாரு. டைரக்ஷன் வந்து சுந்தர் சி அப்படின்னு டைட்டில்ல போட்டிருந்தாங்க. ஸோ இதை பொறுத்தவரைய Kamal சார் வந்து அதுல ஒரு சோடா புட்டி கண்ணாடி போட்டு நடிச்சிருப்பாரு. அது சம்பந்தமாக இயக்குனர் நடிகர் Pandiarajan சொல்லியிருந்தாரு. அதாவது அந்த சோடா புட்டி கண்ணாடி வந்து -10, இதை போட்டு எப்படியா நடிச்சாரு, இதை போட்டா தலை சுத்தி கீழே விழுந்துருவாங்களே, பார்க்க முடியாது அப்படின்னு அந்த படத்துல வேலை பார்த்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட Pandiarajan கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொன்னாரா, இது -10ங்க, இது போட்டு நடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் Kamal சார் வந்து +10 வந்து கான்டாக்ட் லென்ஸை போட்டுக்குவாரு, அப்பதான் பேலன்ஸா இருக்கும், -10 மட்டும் போட்டுலாம் நடிக்க முடியாது, தலை சுத்தி கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்பதான் சொன்னார் Pandiarajan, எந்த ஒரு மைனஸையும் பிளஸ் ஆக்கக்கூடிய மகா கலைஞன் உலகநாயகன் Kamalhaasan அப்படின்னு. இன்னைக்கு வந்து கேப்டன் Vijayakanth அவர்களுடைய நினைவு நாள். அதை வந்து குரு பூஜையா நடத்துறாங்க. ஸோ இது எப்படின்னா, அந்த அவருடைய அந்த மறைந்த அந்த சமாதி இருக்கிற இடத்த வந்து அந்த அவங்களுடைய அலுவலகம், தேமுதிக அலுவலகம், அதை வந்து அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதை வந்து அவங்க ஆலயம்ங்கிறாங்க, கேப்டனோட ஆலயம்ங்கிறாங்க, கேப்டனுக்கு குரு பூஜைங்கிறாங்க. எப்படி வந்து தேவர் ஜெயந்தி எல்லாம் நடக்குதோ, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய தேவர் பூஜையெல்லாம் நடக்கும். அது மிக பிரம்மாண்டமா நடக்கும். அது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு கடவுள் மாதிரியே அவங்களுக்கு வந்து அந்த தேவர் பூஜைக்கு வந்து கடவுளுக்கு என்னென்ன மாதிரி காணிக்கை செலுத்துவாங்களோ அந்த மாதிரி கும்பிட்டு காணிக்கை செலுத்துவாங்க. இப்ப வந்து இந்த முறை என்னன்னா, Vijayakanth இதுக்கு போய் வேண்டிக்கிட்டு முடி காணிக்கையெல்லாம் கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்றாங்க. இதுக்கு அந்த ஒரு ஊர்வலத்துக்கு பர்மிஷன் கேட்டு கொடுக்கல, அதை மீறி தடையை மீறி அவங்க ஊர்வலம் போனாங்க. அது சம்பந்தமா என்னன்னா, இதை பெருசுபடுத்த வேண்டாம்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஏன்னா Vijayakanth மீது தமிழக முதல்வர் வந்து மிகுந்த அன்பு வைத்துள்ளார், அதனாலதான் என்ன அமைச்சிருக்காரு. இதை வந்து போலீஸ் பர்மிஷன் கொடுக்கலங்கிறத வந்து இதை பெருசாக்க வேண்டாம். தேமுதிகவினர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கோயமுத்தூர்ல ஒரு அந்த கோவை வெடிகுண்டு அந்த விபத்து நடந்தது, அந்த விபத்து நடந்த அதுல இறந்தவர் அவருக்கே பாஷாவா, அவருக்கே கூட ஊர்வலம் போறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க. இங்க நாங்க வந்து கேப்டனுடைய நினைவு நாள்ல ஒரு அமைதி ஊர்வலம் கேட்கிறோம், இதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க வருத்தப்பட்டாங்க. அதுக்கு தான் சேகர் பாபு சொன்னார், நான் வந்திருக்கேன், அதனால நீங்க இதை பெருசுபடுத்த வேண்டாம், கேப்டன் மீது நாங்க மரியாதை வச்சிருக்கோம், அவருடைய புகழ் வந்து நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கும்னு அவர் பேட்டி கொடுத்தாரு. நம்மவர் Kamalhaasan அவர்கள் காலையிலேயே பதிவு போட்டாரு, கேப்டன் Vijayakanth அவர்களுடைய மறைவை வந்து ஏற்றுக்கொள்ள மக்களாலேயே முடியல, அந்த அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்னுடைய நண்பர் Vijayakanth அப்படின்னு. அப்புறம் வந்து அவர் எப்படி வந்து ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வந்து நல்ல உதவிகள்லாம் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பெருமையா சொல்லியிருக்காரு. அவர் மறைந்த பொழுது அவரை வந்து அந்த இதுல நேரா வந்து அவருக்கு இரங்கல் தெரிவித்ததும், அவருடைய நடிகர் சங்கத்துல வந்து அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம் வைத்த பொழுது பெரிய நடிகர்கள்ல வந்த ஒரே நடிகர் Kamalhaasan மட்டும்தான், வேற யாரும் வரல. ரஜினிகாந்தோ விஜயோ Ajith தோ, Ajith வந்து அந்த இரங்கலுக்கு கூட வரல, அந்த அவங்க அலுவலகத்துல கூட போய் இரங்கல் சொல்லல. பட் விஜயும் ரஜினியும் வந்திருந்தாங்க. ஆனா அவங்க நடிகர் சங்கம் அந்த வச்சிருந்த இரங்கல் கூட்டங்களுக்கு அவங்க வரல போன ஒரே பெரிய நடிகர்கள்ல ஒரே ஆள் அப்படின்னா அது வந்து Kamalhaasan மட்டும்தான். ஸோ அவர் வந்து வார்த்தைகள் மட்டுமல்ல, செயலிலும் அவர் வந்து உண்மையை காட்டக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணம்.